வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாம்பார். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சூப்பரான சுவையான சிம்பிளான ஒரு தக்காளி சாம்பார். சட்டுன்னு உங்களுக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சா, அப்போ டக்குன்னு நம்ம ஒரு தக்காளி சாம்பார் இட்லி ஊற்றிட்டோம். தோசைக்கும் எடுத்துக்கலாம், சப்பாத்திக்கும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தக்காளி சாம்பார் தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதுக்கு உடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன துண்டை வந்து பட்டை சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்ட ஒரு கொத்து. அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்து இது நல்லா பொன்னிறமாக ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சாம்பாரில் பச்சை மிளகாய் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதனால் நான் ஒரு 2 பச்சை மிளகாய் செடியிலேருந்து பிச்சுட்டு வந்தேன். அது நீட்டாக வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்தும் போது மிளகாத்தூள் நம்ம கம்மியாக சேர்த்துக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா ஆனியன் வந்து பொன்னிறமாக குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுது இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியணும். நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி வந்து மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் வந்து 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா வந்து மிதமான தீயில வச்சு இப்படி ஒரு பெரட்டு பெரட்டணும் அப்படின்னா இந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா சாம்பார், அந்த மாதிரி இருக்கும். 1.5 ஸ்பூன் மிளகாய் தூளுக்கு நான் 2.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்க போகிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது 2.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்க போகிறேன். இதுவும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பச்சை வாசம் இருக்காது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் சோம்பு போட்டு விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு சால்ட்டு போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்க போகிறேன்.
இப்போது அந்த சாந்து அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்களும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கிரேவியை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். சூப்பராக சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மெத்தடில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் பூரிக்கும் சப்பாத்திக்கும் விடும்போது இன்னும் கொஞ்சம் திக்னஸாக கிரேவியை வந்து விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.